அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய பெரியோர்களை வள்ளலார்தாசன் வணங்கி வாழ்கின்றேன். இப்பொழுது நான் சுற்ற சன்மார்க்கத்தின் சில நிலைப்பாடுகளை பற்றி தொடர்ந்து சிந்தித்து கொண்டு வருகின்றோம். அதிலே நேற்றைய பதிவிலே இந்த அன்னதானத்தினுடைய பெருமைகள் எவையவையெல்லாம் பெருமை சேர்க்கும், அன்னதானம் செய்பவர்களை எங்கு கொண்டு போய் சேர்க்கும், அது புண்ணிய வசத்திற்கு இட்டு செல்லும், ஆனால் ஆன்ம லாபத்திற்கு நம்மை அழைத்து செல்லுமா என்பது சிந்திக்க வேண்டிய சில விஷயங்களை பற்றி சொன்னோம். இந்த ஆன்ம லாபத்திற்கு நம்மை அடைவதற்கு ஏதுவாக இருப்பது அந்த உயிர்களின் பசி துன்பம், மற்ற கொலை துன்பம், இவைகளை பார்த்து அந்த உயிர் என்ன பாடுபடுமோ என்று நம் உயிரும் நம் உடம்பு, உயிர், உள்ளம், அந்த உள்ளம் என்ற ஆன்மா, இவை அனைத்தும் ஒருங்கே அவையோடு அதை பகிர்ந்து கொள்ளுதல், அந்த துன்பத்தை உணர்ந்து தானும் துன்பப்படுதல், துன்பப்பட்டு அந்த துன்பத்தை நீக்க நாம் இயன்றதை செய்தல், அதுதான் இந்த சன்மார்க்க வழி ஜீவகாருண்யம். அதுக்கு தான் இந்த பாட்டை நமக்கு அடிப்படையாக கொடுக்கிறார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன், வீடுதோறு இறந்து பசியறாத அயர்ந்த வெற்றரை கண்டுளம் பதைத்தேன், ஈடின் மாணிகளாய் நெஞ்சு இளைத்தவர் தனை கண்டு இளைத்தேன், நீடிய பிணியால் நெருங்குகின்றோரை நேருளக் கண்டுளம் துடித்தேன். அது முன்ன வரணும். ஆக இவைகளிலே ஊடோட என்ன வருகிறது என்றால் ஒன்றும் நேரடியான செயல்பாடுகளில் வரலை, எல்லாம் உணர்வு வழியாகவே வருகிறது. இப்போ வாடிய பயிரை கண்டபொழுதெல்லாம் வாடினேன். பயிர் வாடுறது தண்ணி இல்லாமல் தானே வாடுது. அப்போ அதுக்கு வாடிய பயிருக்கு தண்ணி தானே ஊற்றணும். ஆனால் அங்கே தண்ணி ஊற்றினேன் என்று வரலை, வாடினேன் என்று வருகிறது. பசியாராத அயன்ற வெற்றரை கண்டு உளம் துடித்தேன் என்று வருகிறது. அங்கே பசியை போக்குவதற்கு நான் சாப்பாடு போட்டேன்னு வரல. பிணியால் வருந்துகின்றோரை நேருள கண்டுளம் துடித்தேன் அப்படின்னு ஒவ்வொன்றும் வந்த உணர்வு செயல்பாடுகளே தான் முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. அப்போது எல்லாம் உணர்வோடவே விட்டுட்டு ஒன்றுமே செயல் செய்ய வேண்டாமா என்று கேட்டால் செய்யத்தான் வேண்டும். ஆனால் இவைகளெல்லாம் இந்த உணர்வு அடிப்படையிலே செய்ய வேண்டும். அந்த பசியறாது அயர்ந்த வெற்றர், பசியை போக்கிக் கொள்ள முடியாது துடிக்கின்ற பசியினால் உயிர் போகும் அளவுக்கு, ஏன்னா இந்த பசி உயிரை போக்கிவிடும், கொடும் பசி உயிரை போக்கிவிடும். கொலையோடு அதை சம்பந்தப்படுத்துவதற்கு காரணம் அதுதான். கொலையாலும் உயிர் போகும், பசியாலும் உயிர் போகும். அதனால தான் அது ரெண்டையும் சிறந்த ஜீவகாருண்யம்னு சொல்கிறார். அதனால் அவற்றை நினைக்கும் பொழுதே நம் உணர்வு அது எது செய்கிறதோ எப்படி துன்பப்படுகிறதோ என்ற அந்த உணர்வோடு அதை போக்குவதற்கு நாம் முயல வேண்டும், போக்க வேண்டும் என்பதுதான் சுத்த சன்மார்க்கத்தின் நிலைப்பாடு. அப்படி செய்தால் அது நமக்கு ஆன்ம லாபத்தை கொடுக்கும். அந்த ஆன்ம லாபம்தான் நம்மை அந்த நித்திய வாழ்வுக்கு இட்டு செல்லும் என்பதுதான். அதுதான் இங்கே பதிவு. இந்த பதிவை இதுவரை நாம் இந்த கோணத்தில் சிந்திக்க உங்களை நான் அழைக்கின்றேன். எனக்கு இப்படி ஒரு சிந்தனை கிடைத்தது, அதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அது சரியா தவறா என்று அது முடிவு சொல்ல நான் ஆள் அல்ல, நீங்களே முடிவு செய்து கொள்ள வேண்டியது தான். அதனால் நாம் உயிர்படும் துன்பத்தை தன் உயிர் போல போற்றி அதற்கு அதன் வழியிலே அதை போக்க வேண்டும் என்பதுதான். உடம்பு, உயிர், ஆன்மா மூன்றும் இயைந்து கருணை இயக்கம் தயவோடு அதனிடம் நாட வேண்டும், அதை போக்குவதற்கு முயல வேண்டும். ஏதோ கடமை, அதுக்கு சாப்பாடு போட்டால் நமக்கு புண்ணியம் வரும் என்ற நோக்கத்திலோ, சாப்பாடு போடுவது நமது கடமை என்ற நோக்கத்தோடோ, பிறர் கொடுத்ததை நாம் செய்துவிட்டு அவர்களுக்கு கணக்கு காட்ட வேண்டும் என்ற நிலையோடோ இல்லாமல் தன்னால் ஈட்டப்பட்ட பொருளை கொண்டு மற்றவர்களினுடைய அந்த பசியை போக்குவதற்கோ துன்பத்தை போக்குவதற்கோ முயல வேண்டும். அதனால்தான் வள்ளுவர் கூட என்ன சொல்கிறாரு, தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்த பொருட்டு என்று பேசுவார். நாம் முயற்சி செய்து ஈட்டிய பொருளெல்லாம் தக்கவர்களுக்கு, இயலாதவர்களுக்கு உதவி செய்வதுதான் என்று பேசுவார். எனவே இவைகளையெல்லாம் கருத்தில் கொண்டு நாம் செய்ய வேண்டிய அந்த அன்னதான பணி எப்படி இருக்க வேண்டும் என்று சிந்தித்து செயல்படுமாறும் சிந்தித்து செயல்படுவோம் என்றும் கூறி இதை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.